அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். அதிக மருத்துவ குணங்கள் நிறைஞ்ச கருணக்கிழங்கை வச்சு ஒரு அருமையான சுவையான ரெசிபி பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஹெல்த்தியான கருணக்கிழங்கு ரெசிபி பண்ணுறதுக்கு 1/2 கிலோ கருணக்கிழங்கு எடுத்திருக்கோம். பாருங்கள், கருணக்கிழங்கை தோல் எல்லாத்தையும் நீக்கிடுங்க. பீலரை வச்சு நீக்கிட்டு நல்லா வாஷ் பண்ணி ரெடியாக எடுத்துகிட்டு வந்துடலாம். கருணக்கிழங்கோட தோல் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வாஷ் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். கருணக்கிழங்கு எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சாச்சு. இந்த அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க, ஏன்னா நம்ம வேக வைக்க போகிறோம். இந்த அளவுக்கு கட் பண்ணிக்கலாம். இங்கே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பை ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கோம். எடுத்துக்கிற கருணக்கிழங்கு பொறுத்து துவரம் பருப்பை ஊற போட்டுக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம பாயில் பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். கருணக்கிழங்கை பாயில் பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் கருணக்கிழங்கு கட் பண்ணி வச்சதை உள்ளே சேர்த்தாச்சு. இப்போ இதில் நம்ம புளித்தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். சின்ன கொட்டைப்பாக்கு சைஸ் அளவுக்கு புளியை இந்த மாதிரி க்ளீன் பண்ணி புளித்தண்ணியாக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அது வந்து உள்ளே சேர்த்துடலாம். கருணக்கிழங்குல ஒரு அரிப்புத்தன்மை இருக்கும், அதை நீக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி புளித்தண்ணி சேர்க்குறோம். கூடவே வேக வைக்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிடலாம். கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அப்படியே கையை வச்சே மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். எல்லாத்தையும் சேர்த்து கலந்தாச்சு. இப்போ இந்த கருணக்கிழங்கு நம்ம ஊற வச்ச துவரம்பருப்பு இந்த ரெண்டையுமே நம்ம வந்து பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். தனித்தனியாக வேக வச்சு எடுத்து வச்சுப்போம். பருப்புக்கு கொஞ்சம் மஞ்சள் பொடி மட்டும் போட்டுடலாம். இப்போ இந்த ரெண்டையும் நம்ம பாயில் பண்ணி எடுத்துப்போம். கருணக்கிழங்கை நல்லா குழைய வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். அதே மாதிரி பருப்பையும் பாயில் பண்ணி நம்ம ரெடியாக வச்சுட்டோம். இப்போ இந்த தண்ணியை மொத்தமாக நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துடலாம். ஏன்னா அந்த அரிப்புத்தன்மை எல்லாமே இதில் இறங்கியிருக்கும். இந்த தண்ணி நமக்கு வேண்டாம். இப்போ தண்ணியை நம்ம கொட்டிட்டு அதுக்கப்புறமா அந்த கருணக்கிழங்கை நம்ம மேஷ் பண்ணலாம். தண்ணி எல்லாத்தையும் ட்ரெயின் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இங்கே ஃபில்டர் வச்சுருக்கோம், தண்ணியை ட்ரெயின் பண்ணிடலாம். இந்த தண்ணியை நம்ம கொட்டிடலாம். இங்கே நம்ம ட்ரைன் பண்ணி வச்சுருந்த கருணக்கிழங்கை அதே மிக்சிங் பவுலே ஆட் பண்ணியிருக்கோம். மேஷரை வச்சு நல்லா மசிச்சு விட்டுப்போம். இந்த அளவுக்கு நம்ம எல்லாத்தையும் மேஷ் பண்ணி எடுக்கணும். ஏன்னா நம்ம கருணக்கிழங்குல மசியல் தான் பண்ண போகிறோம். உங்கள்கிட்ட சப்போஸ் மேஷர் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து மத்தில் கூட மசிச்சு இந்த மாதிரி ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆனது ஃபஸ்ட்டு கடுகு சேர்த்துப்போம். கடுகு வெடிக்க ஆரம்பிக்குது. உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு, பெருங்காயம் ஆட் பண்ணிவிடுவோம். ஒரே ஒரு வரமிளகாய் மட்டும் கிள்ளி போட்டுக்கலாம்.
சேர்த்து கலந்துக்கலாம். எல்லாமே தாளித்து வரட்டும். எல்லாம் தாளித்ததும் இப்போ இதில் நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பெரிய சைஸ் பச்சை மிளகாவில் ஒரே ஒரு பச்சை மிளகாயை நீளமாக மெல்லிசாக கீறி வச்சுக்கலாம், உள்ளே சேர்த்துப்போம். இதுக்கு காரமே இந்த வரமிளகா பச்சை மிளகா தான், அதனால் நீங்கள் பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ட் இஞ்சி தான். இஞ்சி கண்டிப்பாக சேர்க்கணும். ஒரு துண்டு இஞ்சியை தோல் எடுத்துட்டு சீவி வச்சுருக்கோம், அதை வந்து உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான ஒரு ரெசிபி, கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாம் தாளித்ததும் நம்ம மேஷ் பண்ணி வச்சுருந்த அந்த கருணக்கிழங்கு அப்படியே வந்து நம்ம இதில் சேர்த்துடலாம். கருணக்கிழங்குல நிறைய ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் இருக்குது, ஃபைபர் கண்டென்ட் நிறைய இருக்குது, நிறைய விட்டமின்ஸ் அண்ட் நியூட்ரியன்ஸ் இருக்குது. மெயினாக எலும்புகளுக்கு அவ்வளோ ஒரு வலு தரும், டைஜஷனுக்கு ரொம்ப நல்லது. வயிற்று பிரச்சனை எதுவாக இருந்தாலும் இது வந்து க்யூர் பண்ணும். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது வந்து வாரத்தில் ஒரு தடவை இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. கருணக்கிழங்குல நிறைய ரெசிபி பண்ணலாம். இந்த மாதிரி நம்ம மசியலாக பண்ணுறது மூலமாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லோரும் ஆசையாகவும் சாப்பிடுவாங்க. அந்த இஞ்சி வாசனையோட பச்சை மிளகா லைட்டாக அந்த காரத்தோட ரொம்பவே நல்லா இருக்கும், புளிப்புத்தன்மையோட. கண்டிப்பாக எல்லோரும் இந்த மாதிரி மசியல் ட்ரை பண்ணுங்கள். தாளிச்சதோட சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம புளித்தண்ணி சேர்க்கலாம். அதே மாதிரி கொட்டைப்பாக்கு அளவுக்கு புளியை கரைச்சி புளித்தண்ணி ரெடி பண்ணியிருக்கோம், அதை வந்து நம்ம இதில் சேர்த்துடலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லாத்தோட நல்லா பைண்டாகி வரணும், கலந்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தோட கலந்து ஒரு கொதி வருது. இந்த டைமில் நம்ம பாயில் பண்ணி வச்சுருந்த துவரம் பருப்பை வந்து உள்ளே சேர்த்துடலாம். பருப்போடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சேர்ந்து கொதிக்கணும். கருணக்கிழங்கு வேக வைக்கும் போதே நம்ம உப்பு போட்டிருந்தோம். ஆனால் அந்த தண்ணியை வந்து நம்ம இப்போ வேண்டான்னு சொன்னனால இப்போ இதில் உப்பு இந்த டைம் செக் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். எங்களுக்கு கொஞ்சம் உப்பு தேவைப்படுது, உப்பு சேர்த்தாச்சு. சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல், இன்னும் கொஞ்சம் கூடுதல் டேஸ்ட்டாக இருக்கும். சேர்த்து கலந்துக்கலாம். சேர்ந்து ஒரே ஒரு கொதி மட்டும் வரட்டும் எல்லாத்தோட சேர்ந்து. லாஸ்ட்டாக கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் வந்து கரையட்டும். ஜஸ்ட் ஒரு நிமிஷம் மட்டும் கலந்து விட்டுப்போம். வெல்லம் கரைஞ்சி ஒரு கொதி வரட்டும், மிக்ஸ் பண்ணிக்கலாம். சேர்ந்து கொதி வருது. நம்ம இப்போ ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம இதில் லெமன் ஜூஸ் புளியணும். சூட்டோட லெமன் ஜூஸ் புளிஞ்சால் கசந்துரும், அதனால் கொஞ்சம் ஆறட்டும். ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுவோம். கருணக்கிழங்கு மசியல் கொஞ்சம் ஆறிடுத்து. இப்போ நம்ம இதில் லெமன் ஜூஸ் விட போகிறோம். ரெண்டே ரெண்டு ட்ராப் மட்டும் லெமன் ஜூஸ் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். அதை வந்து நம்ம இதில் சேர்த்துடலாம்.
லெமன் ஜூஸோடு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் புளிப்புத்தன்மை வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட லெமன் ஜூஸ் விட்டுக்கலாம். ஆல்ரெடி நம்ம புளித்தண்ணி விட்டுருக்கோம், அதனால் வேணும்னா நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக எல்லாருமே கருணக்கிழங்கு துவரம்பருப்பை வச்சு கருணக்கிழங்கு மசியலை ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இது வெரைட்டி ரைஸ் சாதம், குழம்பு சாதம், ரசம் சாதம், தயிர் சாதத்துக்கு மட்டும் இல்லை, சப்பாத்தி தோசைக்கெல்லாம் கூட நல்லாயிருக்கும். சாதத்தில் கலந்தும் சாப்பிட்லாம். மறக்காமல் ட்ரை பண்ணிவிட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.